அவர் நேரா களத்துல பார்த்துருக்கீங்க, கள நிலவரம் எப்படி இருக்கு?
இல்லை, உயிரிழந்தவர்களை வந்து அந்த உடற்கூறாய்வு முடித்து எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிட்டாங்க. நாங்கள் போகும்போது ஒரு 6 பேர் உடல் மட்டும் இருந்தது. வேறு நாங்கள் இருக்கும்போது ஒரு 3 உடல் கொடுத்து அனுப்புனாங்க. அதனால் அந்த இடத்துல இருந்து எல்லோரும் மக்கள் அவங்கவுங்க ஊருக்கு பயணிச்சிட்டாங்க. காயம்பட்டவர்கள் ஒரு 60 பேர், 61 பேர் மருத்துவர்கள் சொன்னாங்க. அவங்க மட்டும் இருந்தாங்க. அவங்கள போய் பார்த்தோம். இது பெரிய அளவுக்கு வந்து முகத்துலலாம் ஒன்றும் காயம் இல்லை. சிலருக்கு தான் இங்கே கழுத்தில், கால் கை இதெல்லாம் கொஞ்சம் விழுந்ததில் காயம். இது மருத்துவர்கள் சொன்னது வந்து அது கொஞ்சம் குணமாகிட்டு வருது அப்படின்னு அவங்கக்கிட்டையும் கேட்டேன். கொஞ்சம் வலி இருக்குது அவ்வளோதான் நாங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும், 2-3 நாளில் சரியாயிடும்.
சார், அதே போல இந்த கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சு உயிரிழந்தவங்களோட அன்னைக்கு வந்து முதல்வர் வந்து போகலாம் அந்த இடத்துக்கு. ஆனா தற்பொழுது இந்த விஜயோட மாநாட்டுல இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, உடனடியாக அமைச்சர்கள் முதல்வர் அவங்களாம் போறதுக்கான காரணம் என்ன?
இது காரணம் என்னன்னு நீங்கள் அதுக்கு யார் காரணமோ அவங்கள தான் நீங்கள் கேட்கணும். அண்ணன்ட்ட கேட்டு என்ன பதில் சொல்கிறது? அது வந்து அவங்க ஆட்சியில் நடந்துருது, அவங்க ஆட்சியில் நடந்துருது. ஏன்னா அதில் குற்றத்தை பொறுப்பேற்க வேண்டியது அவங்களாயிடுறாங்க. இப்போ இது வந்து தம்பி விஜயோட கூட்டத்தில் நடந்துருது. இப்போ அதே அவங்க கூட்டம்னா அவங்க கூட்டம்னா அப்புறம் அவர் எதிர்க்கிறாரு, சரி அவர் கூட்டத்தில் நடந்துருது அப்படிங்கும்போது இவங்க உடனடியாக எல்லாரும் இயங்குறாங்க. இது யதார்த்தம் தானே, இதில் போய் பேசிட்டு இருக்க வேண்டியது
பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு இந்த சம்பவம் தொடர்பா. திமுக காரர்கள் தான் கூட்டத்துல நுழைஞ்சிட்டாங்க, செருப்பு தூக்கி வீசினாங்க, மின்சாரத்தை கட் பண்ணாங்க, இப்படி நிறைய விஷயங்களை திமுகக்கு எதிராகவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தவெகவினர் சொன்ன நேரத்துக்கு வரல, அவர் சொன்ன நேரத்துக்கு வந்திருந்தா இந்த விஷயம் நடந்திருக்காது அப்படின்ற விஷயங்களும் பரவிட்டு இருக்கு. அந்த இடத்த போய் பார்த்துட்டு வந்த மக்கள்கிட்ட பேசிட்டு வந்த நீங்க அதை எப்படி என்ன மாதிரி அணுகிருக்கீங்க, என்ன பாத்தீங்க?
இல்லை. இப்போ கூட எங்கள் கூட அமைச்சர் வந்தார், அவர் மின்துறை அமைச்சர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மின்கம்பத்தில் ஏறும்போது அவங்க ஆளுங்க தான் மின்சாரத்தை துண்டிங்கன்னு சத்தம் போட்டிருக்காங்க, கத்திருக்காங்க. அதனால அந்த அணைக்க வேண்டியது. சில பேர் அந்த ஜென்ரேட்டர் மேலே ஏறி அது விழுந்ததெல்லாம் அவங்களுக்கு காணொலியில் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்க முடியாமல் அணைக்கிறது தான் அது. அவர் அதான் சொல்கிறாரு. வர்றது ரொம்ப நேரம் காத்திருக்கிறது. அந்த குழந்தைகள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 8 மணிலேருந்து நிற்கிறாங்க, காலை உணவும் சாப்பிடாம வந்துடுறாங்க, அப்புறம் மதிய உணவும் இல்லை, குடிக்க தண்ணியும் இல்லை. அப்போவே ஒரு மயக்க நிலைக்கு பெரும்பாலானோர் வந்துடுறாங்க. போகலாம் அப்படின்னாலும் நெரிசலை அதை கடந்து போக முடியல. அந்த மாதிரி சிக்கிக்கிட்டவங்க தான் ஏராளம்.
சரி, அதே போல எடப்பாடி பழனிசாமியும் தமிழக அரசாங்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. காலையிலேருந்து நம்ம செய்திகளை பேசக்கூடிய மக்களோட கருத்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து போதுமானவர்களாக அங்கே இல்லை. அதே போல இவங்க வந்து இவ்வளவு மக்கள் வந்தாங்கன்னு தெரிஞ்சு குறுகலான இடம் கொடுத்தனால தான் இந்த விபத்துக்கு காரணமும் அந்த பகுதி மக்கள் வந்து காலையில செய்தி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு பேரும் ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் கூட்டம் நடத்தின இடத்துல தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கொடுத்த எண்ணிக்கை 10,000ன்னாங்க. ஆனால் இவங்க கொடுத்த நேரத்துக்கும் வரலை. அப்படிங்கும்போது கூட்டம் வந்து கூடிக்கிட்டே இருந்துருச்சுங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு வேற ஒரு இடம் கேட்டோம், அந்த இடத்துல கொடுத்துருந்தா இந்த நெரிசல் வந்திருக்காதுங்கிறாங்க. இப்போ இது ரெண்டையுமே இது எது சரி தவறுன்னு ஆய்வு செஞ்சுக்கு இல்லை. இழப்பு இழப்பு தான், இறந்தது இறந்தது தான். இனி வரும் காலங்களில் இது போல் தவறுகள் நடக்காமல் கவனமாக இருக்கிறது தான் சரியாக இருக்கும். இப்போ இது நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ போய் அதை பேசி பேசி அது எப்படி பார்த்தாலும் அது வலியாக தான் இருக்கும்.
அதே போல விஜய் அவர்கள் வந்து அந்த சம்பவம் நடந்தத பிறகு சென்னை திரும்பிட்டார். சென்னையிலிருந்து தற்பொழுது அந்த மக்களை போய் சந்திக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை அவர் மேல தொடர்ந்து ஆளுங்கட்சிகளும் எதிர்கட்சிகளும் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, ஒரு அந்த இடத்துல போய் சந்திச்சிருக்கணுமா, என்ன நினைக்கிறீங்க?
அது அந்த நேரத்தில் அவர் மனநிலை என்னவா இருந்திருக்கும்னு நம்ம யோசிக்கணும்ல. ஒரு பதட்டமாக இருந்திருப்பார்ல. சரி எப்படின்னு தெரியாமல் அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். எல்லாருக்குமே இருக்கிறது தான். இப்போ அதனால அதை போய் ஒரு குறைய சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நம்ம ஏன் நீங்கள் போகல அப்படின்னு. அப்போ அவர் போகலைன்னா நாங்கள்லாம் போகிறோம்ல, தம்பி போகலைன்னா அண்ணன் போய் பார்க்குறோம்ல. இது அதை போய் பெருசு பண்ணிகிட்டு இருக்கு போவார். இது போய் நீங்கள் ஏன் போகலை, இது ஒரு இது அப்படி சொல்லிகிட்டு இருக்க முடியாது.
இந்த சம்பவத்தை ஒரு அரசியலா பார்த்து நடத்திருச்சா திமுக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
கைது நடவடிக்கை எடுக்க
இப்போ ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததுல திமுகவோட போஸ்டரா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்கள் நேரடியா போனதா இருக்கட்டும், அவர் பேர் போட்ட ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்ததுல இருந்து எல்லாமே அரசியல் சார்ந்து நடந்தது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல்வேறு கருத்துக்கள் பரவி. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதே மாதிரி அது விஜய் அவர்கள் வந்து மேடையில இருந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நம்ம கொடி போட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னு அந்த மேடையில இருந்து பேசிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க.
இதை அரசியலா எடுத்துக்கிட்டாங்களா இறந்தவங்க?
அது காலையிலையும் பதில் அதுக்கு சொன்னேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த கூட்டத்தில் மயங்கி விழுந்த ஒரு குழந்தையை தான் எடுத்துகிட்டு போச்சு அந்த அவசர ஊர்திங்கிறாங்க. இது எப்படி பார்த்தாலும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளை மாதிரி பொதுவாக நிற்கிற பிள்ளைகளுக்கு அந்த வலி தான் இழப்பு தான் நமக்கு முன்னாடி நிற்கிது. இப்போ இதில் போய் இதை பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. தங்கச்சி கேட்குற மாதிரி இங்கே எல்லாமே அரசியல் தான். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிறான் லெனின். இது எல்லாமே அரசியல் தான்.
ஏற்கனவே காவல்துறை வந்து பரப்புரைகள், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகளுக்கு வந்து ஏகப்பட்ட கட்டளைகள் விதிக்கிறதா வந்து பேசப்படுது. அதுவும் விஜய்க்கு வந்து கூடுதலா விதிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இப்போது இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இனி வரும் காலங்கள்ல காவல்துறையோட செயல் என்ன மாதிரியான நடவடிக்கை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆளுகிற கட்சிகள், அதிகாரத்தில் இருந்த கட்சிகளுக்கு தவிர மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இது இந்த மாதிரி ஒடுக்குமுறை இருக்கிறது தான். அதை நாங்கள்லாம் இதை நீண்ட காலமாக அனுபவிக்கிறோம். கொடி கட்ட விட மாட்டாங்க, பதாகை வைக்க விட மாட்டாங்க. நம்ம ஒரு இடம் கேட்டோம்னா எங்கே மக்கள் நடமாட்டமோ இல்லையோ, எங்கே குறுகலாக இருக்கோ இடம், அங்கே கொண்டு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ நீதிமன்றத்துக்கு போனாலும் காவல்துறை என்ன சொல்லுதோ அதை கேளுங்க, நாளைக்கு சட்டம் ஒழுங்குனா அவங்க தானே பொறுப்பு இருக்கணுன்றாங்க. இப்போ அது வழி இல்லாமல் போயிடுது. அப்படி தான் இந்த 15 ஆண்டுகளாக நாங்கள் அப்படி தான் அனுபவிச்சுட்டு தான் வரோம். அதை தம்பி புதுசாக இருக்கிறனால இப்போ அவருக்கு அது அந்த நெருக்கடியாக தெரியுது, எங்களுக்கு பழகிடுச்சு.
இந்த விவகாரத்துல விஜயை கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு பல பேர் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. அதை நீங்க பார்த்துருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது எதிர்பாராமல் நடந்த ஒரு விபத்து. யாரும் விரும்பி செய்கிறதில்ல. மக்களை கூட்டிகிட்டு வந்து வச்சு அவங்கள கொண்டு வரணுங்கிறது யாருக்கு நோக்கமாக சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். இது ஒரு விபத்து. இப்போ நியாயமாக பார்த்தா இப்போ நம்மெல்லாம் இவ்வளோ வலியோடு பேசிகிட்டு இருக்கோம்ல, இதை விட அவருக்கு 2 மடங்கு காயம் இருக்கும், வேதனை இருக்கும், என்னடா நம்மளால் அப்படி நடந்துச்சு. அப்போ அதை போய் பேசி அவரை மேலும் மேலும் நம்ம எல்லாரையும் அந்த கட்சி பிள்ளைகளெல்லாம் காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறது நல்லா இருக்காது. இது நடந்துருச்சு.
சார் இப்போ விஜய்க்கு நீங்க என்ன கூற நினைக்கிறீங்க இந்த நேரத்தில்? அவர் ரொம்ப ரெப்ரசன்ட் பண்றீங்க, உங்க தரப்புல இருந்து விஜய்க்கு ஒரு அறிவுரைன்னா என்ன கூறுவீங்க? என்ன
இல்லை, இந்த மாதிரி அணுகுமுறையை மாற்றிக்கிற வேண்டியதுதான். இப்போ நீங்கள் ஒரு குறுகலான தெருக்களில் போய் கூடுறது இருக்குல்ல, அது சரியாக வராது. அது எப்பவுமே சரியாக வராது. ஒரு இடத்த வாங்கி பொதுக்கூட்டம் மாதிரி சின்ன சின்னதாக, இப்போ 3 இடத்துலன்னா 3 சின்ன பொதுக்கூட்டம் மாதிரி இடத்து அவங்கள நாற்காலி போட்டால் உட்காந்துருவாங்க. இதெல்லாம் நிற்கணும், ரொம்ப நேரம் நிற்க வேண்டியது இருக்குல்ல. அப்போ இவர் சரி அந்த மேடையில் போய் ஏறி பேசிட்டு அப்படி பார்த்துட்டு போயிட்டாருன்னா இந்த நெருக்கடிகள் வராது.
அதே போல விஜயோட
இப்போ எனக்கு ஒரு கூட்டம் வருது இல்லை, அந்த கூட்டம் நாங்கள் உட்கார வச்சிடுறோம். ஒரு சந்துக்குள்ளே எல்லாரையும் நிற்க வச்சு பேசுனா நெரிசலாக தான் இருக்கும்.
சரி இப்போ விஜய்
அது மாதிரி அதை இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சந்திப்பாக இல்லாமல் சின்ன சின்ன கூட்டங்களாக மாற்றிக்கிறது பாதுகாப்பாக இருக்கும்.
சார், ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் இந்த மூலியமா சரியான தீர்வு எட்டப்படுமா? ஏன்னா யாரால் நடந்தது?
அது தங்கச்சி அது பயன் தராது. அது பயன் தராது. அதிகாரத்தில் இருக்கிறவங்க போட்டாங்கன்னா இப்போ நீங்கள் யாருக்கு எந்த மாதிரி அந்த அறிக்கை வரும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே உங்களுக்கு எத்தனை ஒரு நபர் நீதிபதி அறிக்கையை நீங்கள் பார்த்துருக்கீங்க. சரி, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இதே அம்மா அருணா ஜெகதீசன் தாக்கல் செஞ்ச அறிக்கை என்னாச்சு? அதுக்கு நடவடிக்கை என்னாச்சு? அது ஒரு அந்த பிரச்சனையை அப்படியே நகர்த்துறதா தங்கச்சி. அது பழக உங்களுக்கு எத்தனை முன்மாதிரி இருக்குது, அதை பேசி பயன் இல்லை.
அரசின் துரித நடவடிக்கைகளெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அரசின் துரித நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அரசு இது வரைக்கும்? அதை எப்படி பாக்குறீங்க?
அது சரிதான், அது சரிதான். அப்படி இருந்தும் கூட அம்மா தமிழிசை வந்து சத்தம் போட்டிருந்தாங்க. முதல்வர் வரும்போது ஒரு 30 உடலை வந்து உடனடியாக கூராய்வு செஞ்சு அனுப்பிட்டாங்க. மற்றபடி அந்த 9 உடலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. உறவினர்கள்லாம் வந்து இது பண்ணாங்க. அப்புறம் அம்மா கூட போய் நம்மளோட சத்தம் போட்டேன், ஏன் இவ்வளோ காலதாமதிக்கிறீங்கன்னு சொன்னாங்க தமிழிசை அம்மா. ஆனால் நான் போகும்போது கொஞ்சம் அதை செஞ்சு 3 உடலை கொடுத்துட்டாங்க, என் முன்னாடியே கொடுத்தாங்க. அப்புறம் மற்றபடி இதை முடித்து அனுப்புகிறோம் நாங்கள்.
விஜயை பார்க்க வரவங்க வந்து பக்குவம் இல்லைன்னு ஆளுங்கட்சி எதிர்கட்சி சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல இப்பொழுது சீமான் அவர்களோ அல்ல வேற எதிர்கட்சி அதாவது எடப்பாடி அவர்களோ கூட்டம் கூட்டும் பொழுது அங்க வந்து அந்த மாவட்ட செயலாளர் பகுதி செயலாளர்கள் கூட்டத்தை அழைச்சிட்டு வராங்க. அவங்க சொல்றதையும் இவங்க கேட்பாங்க. ஆனா விஜயை பார்க்க வரும்போது கட்சியினரை தாண்டி ரசிகர்கள் வரும்போது இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. அது எப்படி அவர் மேல நம்ம குற்றமா சாட்ட முடியும்? ஏன்னா அவங்க ரசிகர்கள் மேலேயே அவர் மேலே வரும்.
ரசிகர்களுங்க அப்படி தான் இருப்பாங்க. முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணுன்னு நினைக்கிற ஆர்வம் போல தான் இது இருக்கும். அதில் போய் ஒரு ஒழுங்கு ஒரு நெறியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது கடினம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அவரே பேசும்போது அவங்க கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர் என்ன பேசுகிறாருங்கிறத உள்வாங்காமல் ஒரு ஆர்ப்பரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் ரசிகர்கள் மனநிலை. அது கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கும். திரும்ப திரும்ப அதே நடிகரை ஒரு 2 தடவை 3 தடவை பார்த்துட்டாங்கன்னா பயன்பாடு தான். யூட்டிலிட்டின்னு எனக்கு ஒரு பாடம் இருக்குது. அதில் அது பயன்பாடுன்னு. முதல் மாம்பழம் சாப்பிடும்போது அதனுடைய சுவையின் அளவு என்ன, அதே மாம்பழத்தை 5வது மாம்பழம், 2வது 3வது 4வது 5வது மாம்பழம் சாப்பிடும்போது முதல் மாம்பழத்தில் இருந்த சுவை 5வது மாம்பழம் சாப்பிடும்போது இருக்காது. அதே மாம்பழம் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் இது. 2 தடவை பார்த்துட்டா அப்புறம் அந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு பக்குவத்துக்கு வருவாங்க.
சார், கடைசி கேள்வி, சீமான் அவர்கள் இது குறித்து விஜய் அவர்களை நேரில் சந்தித்து ஏதாவது தரவு ஏதாவது வாய்ப்பு இருக்கா இந்த சம்பவம் தொடர்பாக?
அது தேவைப்பட்டால் சந்தித்து ஒரு தைரியம் சொல்லிக்கிற வேண்டியது, ஆறுதல் சொல்ல. அண்ணன் தம்பி சந்திக்க நாங்கள் சந்தித்தவங்க தானே. இப்போ அவர் ஒரு பக்கம் பயணம் போகிறாரு, நான் ஒரு பக்கம் பயணம் போகிறேன். சந்திப்போம்.
ஓகே,
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், கூட இருக்க ஆளுங்கள்லாம். அது ஒன்றும் இல்லை.
Thank you.
thank you.